வரவேற்புரை வழங்க நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
கம்மம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெறக்கூடிய முப்பெரு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களையும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கல்வி திரு சர்தார் மற்றும் ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள், அரசு அலுவலர்கள், துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்கிறேன்.
நமது கிருஷ்ணகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களை முன்னிலை தலைமை வகித்து பேசும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். இந்த அருமையான காலை வேளையில் கம்மம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கும், நம்முடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர் பெருமக்களுக்கும், அருகாமை பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்கள்கள் மற்றும் அன்பிற்கினிய மாணவ கண்மணிகள், ஊர் பொதுமக்கள், பெற்றோர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் தலைவர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த பள்ளி எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 6 ஆண்டுகளாக நம்முடைய தலைமை ஆசிரியர் இந்த பதவியேற்பு இந்த பள்ளிக்கு வந்ததுக்கு அப்புறமா தொடர்ச்சியாக 6 ஆண்டுகளாக 100% ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த பள்ளிக்கு நம்ம ஒரு பாராட்டு தெரிவிச்சாகணும். அதற்காகத்தான் மாநில அளவில் நடைபெற்ற அண்ணா தலைமைத்துவ அவார்டுக்கு நம்முடைய பள்ளி தலைமை ஆசிரியர் பெயரை வந்து நம்ம பரிந்துரைத்தோம். ஸோ ஏறக்குறைய 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு தொகையும் அது முழுக்க முழுக்க நம்முடைய பள்ளியுடைய மேம்பாட்டுக்கு செலவிடுவதற்காக நம்முடைய 10 லட்ச ரூபாய் தொகையும் ப்ளஸ் வந்து அவார்டு வந்து சாருக்கு வழங்கினாங்க. அந்த ஒரு பாராட்டு விழாவும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாணவ கண்மணிகள் இந்த பள்ளியில இதுவரைக்கும் இல்லாத சாதனையாக 487 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. ஸோ அப்படி மிகச் சிறப்பான நிலையை எட்டிய மாணவர்களுக்கு, நம்முடைய மாணவ குழந்தைகளுக்கு தங்க நாணயம், வெள்ளி நாணயம் போன்ற பரிசுகளை வழங்க இருக்கின்ற அந்த ஒரு விழாவும் நம்முடைய இங்கு நடைபெற இருக்கிறது. அதே போலவே காமராசர் பிறந்தநாளுடைய கல்வி வளர்ச்சி நாளும் இந்த நேரத்தில் நடைபெற, இந்த 3 விழாக்கள் சேர்ந்து முப்பெரும் விழாவாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி வருகை தந்து இந்த விழா கௌரவம் சேர்த்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நல்ல வாய்ப்பு வழங்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.